சரணாகதிங்கிறது என் செயலாவது யாதொன்றும் இல்லை நின் செயலே என்று உணரப்பெற்றேன். பட்டினத்தார் பாடுறாரு, நான் எதையுமே செய்யல, நீ தான் என்ன செய்ய வைக்கிற. அப்போ அதுதான் உண்மையான சரணாகதிங்கிறது. சரணாகதி இல்லாம நான் செய்யற எந்த செயலுமே நான் செய்யறேன் நான் செய்யறேன் இந்த நான்கிறதானே நம்மளை போட்டு ஆட்டுறது இல்ல. என்ன ஒரு கருவியா இறைவன் உபயோகப்படுத்துறாரு, அதை வந்து நம்ம உணரணும். அதனாலதான் மாணிக்க வாசகர் பாடுறாரு சரண்டர்ங்கிறதுக்கு ஒரு இது, என்பெல்லாம் உருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என்பொலாம் மணியை ஏத்தி இனிதருள் பருகமாட்டா அன்பிலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. வேற எதுக்கும் பயப்பட மாட்டாராம். வன்புலால் வேலுமஞ்சேன் வளைக்கையார் கடைக்கணஞ்சேன், எந்த பார்வையும் என்ன ஒண்ணும் பண்ணாது. ஆனா நம்ம எலும்பெல்லாம் உருக நோக்குறாரு இறைவன். ஆனா அதை உணராம அவனுடைய பாதத்தை பற்றி நம்ம வந்து எல்லா கெட்ட பழக்கங்களையும் விட்டுட்டு இறைவனடி சேராம இருந்தா அவங்கள பார்த்து நான் பயப்படுறேன்னு பாடுவார். இதுதான் உண்மையான சரண்டர். என்னை நல்ல வினைகளை செய்ய வச்சு என்னை வந்து மேன்மைப்படுத்தி உன்னோட சேர்த்துக்கோ, தீவினை செஞ்சாலும் அதுக்கு நீயே பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை. குற்றத்தையும் நீ குணமா எடுத்துக்கொள். இதுதான் உண்மை. இப்ப எல்லாருமே நால்வர் சரி, 63 நாயன்மார்கள் வாழ்க்கை வள்ளலார்ல இருந்து எல்லாரும் பாடி இருக்கிறது இதைத்தான் பாடிட்டாங்க. நான் ஒண்ணுத்துக்குமே லாயக்கு இல்லப்பா, நீ தான் எனக்கு எல்லாம். அப்ப நீ தான் எனக்கு எல்லாம் போது இறைவன் வந்து அங்க வந்து நம்மள எங்கேயாவது அது ஒரு குளம் இருக்கு, தவறி விழுந்துடுறோம், ஒருத்தர் வந்து தூக்குறாங்க இல்லையா, அந்த வேலையை செய்ய வைக்கிறதே இறைவன் தானே. அப்ப இறைவன் வந்து நம்ம ஒரு கையை கொடுக்கும் போது தானே இறைவன் வந்து புடிச்சு மேல ஏத்துவாரு. நம்ம உள்ளுக்குள்ளே எல்லா கெட்ட பழக்கங்களையும் வச்சுட்டு இன்னும் அழுக்காறு, பொறாமை, வெகுளி, இன்னாச்சல் எல்லா கெட்ட பழக்கமும் நம்ம வினைப்பயனால வச்சுக்கிட்டு இறைவனையும் வேண்டாம உட்கார்ந்திருந்தா திரும்ப திரும்ப உடல் வந்துகிட்டே இருக்கும், பிறவி வந்துகிட்டே இருக்கும். இந்த உடலை வச்சு ஆன்மாவை உணரவே முடியாது. அந்த நிலைமையில நம்ம வருத்தப்பட்டு பட்டு எங்கேயாவது ஒரு நல்ல நம்ம செஞ்ச நல்ல வினை நம்மளை நல்வழிப்படுத்தும். அதனால்தான் சத்சங்கம்ன்று உருவாகுனது. நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கணும். எப்பவும் அதை கேட்கும் போது மனசு தவறு செய்ய நடுங்கும். அந்த நிலைமைக்கு வந்துட்டா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நம்மளை திருத்த ஆரம்பிப்போம். ஐயோ நம்ம இவங்களுக்கு தவறு செஞ்சது நமக்கு வந்துட்டா, அடுத்தவன் கஷ்டப்படும் போது இந்த கஷ்டம் எனக்கு வந்துட்டா, அந்த பயம் வரும்போது நம்ம தவறை விட்டு விலகி. இதுதான் விஞ்ஞானம், மெய்ஞானம் எல்லாமே இதுதான். இதுதான்.
சிவாய் நம்ம maignana siddhar kudil சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.